Mobile Journalist நேயருக்கு வணக்கம். காலையிலிருந்து நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல் ஒரே ஒருத்தர் தான் ட்ரெண்டிங். அது யார் அவருன்னு பார்த்தோங்க அப்படின்னா
உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு, ரத்தத்துல இருக்கு.
அண்ணன் பேரு அண்ணன் பேரு அண்ணன் பேரு அண்ணாமலை. அண்ணன் பேரு அண்ணன் பேரு அண்ணன் பேரு அண்ணாமலை.
நீங்கள் பார்த்துருப்பங்க, அவர் தான் BJP அண்ணாமலை அவர்கள். ஆமாங்க, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி இது மாதிரி சம்பவம் ஆனது முதல் ஆளாக கொந்தளிச்சது அவர் மட்டும்தான். ஆனால் அவர் மட்டும் இந்த விஷயத்தில் கரெக்டாக வந்து குரல் கொடுக்கல அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு கரெக்டான நடவடிக்கை இருக்குமா என்னான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து நேற்று வந்து ஒரு சபதம் எடுத்திருக்காரு, திமுக ஆட்சியை அகற்றும் வரை நான் செருப்பே போட மாட்டேன், 48 நாள் விரதம் இருந்து 6 படை வீடுக்கு முருகர் கோயிலுக்கு பிப்ரவரி மாதம் எல்லா முருகர் கோயில்லையும் வந்து போயிட்டு திமுக ஆட்சி அகற்றணும்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வந்து வேண்டிட்டு வருவேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. அந்த நிலையில இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற அவர் வீட்டுக்கு முன்னாடி ஜாட்டையால் அடிச்சுட்டு இன்று முதல் வந்து அவருடைய சபதம் வந்து ஆரம்பிக்குது. அதே போல பார்த்தோம்னா பல விமர்சனங்களை வந்து இன்னிலிருந்து வந்து அவர் வந்து பெற்றிருக்காரு. ஏன்னா சோசியல் மீடியாவில் அவருக்கு ஒரு தரப்பு ஆதரவு இருந்தாலும் ஒரு தரப்பு வந்து எதிர்ப்பும் வந்து கிளம்பிட்டு இருக்கு. மீம்ஸ் மேலே மீம்ஸு, மீம்ஸ் மேலே மீம்ஸு. என்னதான் சோஷியல் மீடியாவில் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து அவர் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்தாலுமே ஆனால் சோஷியல் மீடியாவில் அவருடைய மீம்ஸை போட்டு ஒரே தாளி தாளின்னு தாளிக்கிறாங்க. அதே போல் பத்திரிகையாளர் வந்து காலையில் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு, இது மாதிரி நிறைய மீம்ஸ் இது மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கும் போது, ஒரு நல்லது செய்யணும் நம்ம வந்து களத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா இது மாதிரி வர்றது எல்லாமே சகஜம்தான், அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் இதனால தான் வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தான் மீம்ஸ் போட்டு நம்ம மக்கள் வந்து கலாய்த்தாலும் அதெல்லாமே ஒரு பக்கம் புறந்தள்ளிட்டு நம்மளுடைய வேலை என்னவோ அதை வந்து பார்க்குறாருல, அதனால தான் வந்து இன்றைக்கும் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு BJP வட்டாரத்தில் வந்து சொல்கிறாங்க. அதே போல் முருகருக்கு மாலையம் போட்டுட்டாரு, கிட்டத்தட்ட 48 நாள் விரதம் இருக்கிறாரு. அவர் ஒவ்வொரு முருகர் கோயிலுக்கும் போயிட்டு வருவார். போயிட்டு வந்துட்டு இதுக்கு மேலே என்னென்னலாம் அரசியல் காலத்தில் பரபரப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். BJP அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி BJP அண்ணாமலை அவர்கள் இந்த செயலுக்கு பலரும் வந்து பாராட்டிட்டே இருக்காங்க, ஒரு சிலவங்க வந்து கலாச்சிட்டே இருக்கிறாங்க. மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.